மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடத்தில் உள்ள கல்வாரி இரட்சணிய ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா வருடந்தோறும் சிறப்பு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வருடம் விழாவிற்கு பாஸ்டர் எபினேசர் கிரைஸ்டார் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், துணைத் தலைவர் பானுசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மயிலாடுதுறை எம்.பி. சுதா, சீர்காழி எம்.எல்.ஏ. பன்னீர்செல்வம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிகளில் உள்ளூராட்சி பிரதிநிதிகள், திமுக, காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இனி விழாவின் நிகழ்வுகளை மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினரின் நாடும் நடப்பும் குறித்த விழிப்புணர்வு உரையையும் பார்க்கலாம் வாருங்கள்.
முந்தின வாரம் எலெக்ஷனு, அடுத்த வாரம் எலெக்ஷனு, முந்தின வாரம் நைட் என்ன செஞ்சோம்? 12 மணி நேரம் விடிய விடிய ஜெபிச்சோம். அப்படி ஜெபத்தை கேட்டு கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கர்த்தர் நம்ம கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கு எல்லாரும் கூட கரங்களை தட்டுவோமா? அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்த சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் என்ன அவர்கள் கூட வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நம்ம கரங்களை தட்டுவோம்.
இப்போதும் கூட நமது சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நமது பாஸ்டர் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். இப்போது கூட நம்ம சேர்மன் அவர்கள் நம்முடைய பாஸ்டர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஸ்டர் சி எபினேசர் கிரைஸ்டார் அவர்களே.
நிகழ்ச்சியை ரொம்ப சூப்பரா அருமையா நடத்தி கொண்டிருக்க நம்ம பாஸ்டர் அவர்கள் எல்லாரும் கைத்தட்டுங்க. எப்படி சார் ரொம்ப அழகா ஒரு சிறப்பான ஒரு இளைஞர், ஒரு ஆக்டிவா, ஒரு பாசிட்டிவா, ஒரு நேர்மறையோட நேர்மறையாக இல்லாமல் எதிர்மறையாக இல்லாமல் சார் நேர்மறையோடு பாசிட்டிவா இருக்க ஒரு சிறப்பான ஒரு இளைஞரை நான் இன்னைக்கு பார்த்தேன். ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு அவரோட பேச்சு, அவரோட குரல், வார்த்தைகள் எல்லாமே. காலையிலிருந்து எல்லாரும் இந்த இயேசு கிறிஸ்துவர் அவர்களிடம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தேசமும் மக்களும் குழந்தைகளும் பெண்களும் எல்லாருமாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று இன்றைக்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எல்லாம் வல்ல நிம்மதியும் சந்தோஷமும் வளமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் பெற்று நீங்கள் சீரும் சிறப்பாக வாழ நானும் எல்லா வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணா பன்னீர்செல்வம் அண்ணன் சொன்னாங்க, சரியாக சொன்னார்கள். இன்றைக்கு இந்த தேசம் என்பது 70 ஆண்டு காலமாக நிம்மதியாக சந்தோஷமாக இருந்த இந்த தேசம், அரசியல் பேச விருப்பப்படல, ஆனால் வேற வழி இல்லை. இன்றைய தருணத்தில் நாம் அனைவரும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இன்றைக்கு உறுதியேற்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அது கிறிஸ்துமஸ் விழா. இன்றைக்கு நாம் அனைவரும் ஒரு உறுதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேசத்தை நாம் அனைவரும் கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள், இந்துக்கள் என்று ஒட்டுமொத்த சகோதர சகோதரி நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து தேசத்தை காப்பாற்ற வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். இந்திய தேசம் என்பது எப்படி ஜனநாயக முறைப்படி இயங்குகிறது என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டம், அந்த சட்டத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு இந்த தேசம் ஜனநாயக முறைப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. அவர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அத்தனை பேருக்கும் தேர்தல் நடக்குது. ஏன்னா அந்தந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் கிராமத்தை அவர்களே நிர்வகிக்க வேண்டும் என்ற எண்ணம் காந்தியடிகளின் எண்ணம். அதை நேரு நிறைவேற்றினார், இந்திரா காந்தி நிறைவேற்றினார்கள், ராஜீவ் காந்தி நிறைவேற்றினார்கள். அதற்கு பின்பாக வந்த மன்மோகன் சிங் அவர்கள் நிறைவேற்றி இன்றைக்கு இந்தியா ஜனநாயக நாடாக நடந்து கொண்டிருக்கிறதா. அது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும், அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் புகழையும் வரலாற்றையும் மாற்றி அமைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது நடக்க போறது கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க, சட்டமன்றம் நாடாளுமன்றம் எல்லாத்துக்கும் ஒரே தேர்தலுங்கிறாங்க. உள்ளாட்சிக்கு எல்லாத்துக்குமே ஒரே தேர்தல் சொல்லுவாங்க. அப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, சட்டமன்ற தேர்தல் கிடையாது, உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்தல் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு அதிபரை தேர்ந்தெடுக்கும் முறைன்னுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அதிபர் மீண்டும் சட்டங்களை மாத்தி அதிபர் நினைச்சா தேர்தல் வச்சுக்கலாம், இல்ல அதிபர் நினைச்சா தேர்தல் வைக்க வேண்டாம். இது போன்ற சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த நாட்டை கொண்டு போறதுக்கான எல்லா வழிவகையும் செய்யறதுனாலதான் இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவதூறம் செய்யும் விதமாக, அவமானப்படுத்தும் விதமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சு, அம்பேத்கர் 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 என்று சொல்வதை விட கடவுள் கடவுள் என்று சொன்னால் நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீர்கள் என்று சொல்லி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தியிருக்கின்றார் அமித்ஷா அவர்கள். அவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாங்கள் அத்தனை பேரும், இந்தியா கூட்டணி சார்ந்த அத்தனை நண்பர்களும் இன்றைக்கு நாடே குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. எதற்காக அண்ணல் அம்பேத்கரை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டத்தை நாம் காப்பாற்றி ஆக வேண்டும். நமக்கு சாந்தியும் சமாதானமும் சந்தோஷம் எப்படி உருவாகும்? ஒரு நாடுன்னு ஒன்று இருக்கணும், அந்த நாட்டுல மக்கள் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு உருவாகும். இந்த நாடு இருக்கணும்னா நமக்கு அரசியலமைப்பு சட்டம் முக்கியம்.
கை வைக்கக்கூடாது. இன்னொரு பையன் அவ்வளோதான். நான் முடிஞ்சிச்சா?